தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் முருகன் கோவிலில் மகா கந்தசஷ்டி விழா கோலாகலமாக வருஷ வருஷம் கொண்டாடப்பட்டு வருதுங்க. அந்த வகையில் இந்த வருஷம் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் மகா கந்தசஷ்டி விழா எப்பொழுது தொடங்குகிறது? மகா கந்தசஷ்டி விழா யாகசால பூஜை திருச்செந்தூரில் எப்பொழுது தொடங்குகிறது? முருகப்பெருமான் தெய்வானை திருக்கல்யாணம் எப்பொழுது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பார்த்தீங்கன்னா வருஷ வருஷம் கந்த சஷ்டி திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருவது வழக்கமாகுங்க. அதே போல் இந்த ஆண்டுக்கான திருவிழா பார்த்தீங்கன்னா 22/10/2025 ஆண்டு கோலாகலமாக தொடங்கி இருக்குதுங்க. இதனைத் தொடர்ந்து அதிகாலை 1 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு 1:30 மணிக்கு விஸ்வரூப தீபாராதனையானது காண்பிக்கப்பட்டிருக்குதுங்க. 2 மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகமானது நடைபெற்றிருக்குது. 5:30 மணிக்கு சுவாமி ஜெயந்திநாதர் யாகசாலையில் எழுந்தருளி இருக்கிறாரு. இதனைத் தொடர்ந்து காலை 7 மணி அளவில் யாகசாலை பூஜையோடு கந்த சஷ்டி விழாவானது வெகு சிறப்பாக தொடங்கியிருக்குதுங்க. இதனைத் தொடர்ந்து மூலவருக்கு உச்சிக்கால அபிஷேகம் தீபாராதனையானது நடைபெற்றிருக்குது. மேலுமே பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் 12 நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த விழாவின் முதல் 6 நாட்கள் கந்தசஷ்டி விரதமும் முக்கிய நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் 27ஆம் தேதி அன்னைக்கு நடைபெற இருக்குதுங்க. அதற்கு பிறகு 28ஆம் தேதி முருகப்பெருமான் தெய்வானை திருக்கல்யாணமும் நடைபெற இருக்குது. அதற்கு அடுத்து 5 நாட்களிலும் ஊஞ்சல் சேவையானது நடைபெற இருக்குதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா கந்தசஷ்டி விழாவில் பங்கேற்கக்கூடிய முருகப்பெருமான தரிசனம் செய்வதற்காக பக்தர்கள் திருச்செந்தூரில் வந்து கொண்டே இருக்கிறாங்க. திருவிழா நாட்களில் தங்கி விரதம் இருக்கக்கூடிய பக்தர்களுக்காக கோவில் வளாகத்தில் 18 இடங்களில் தற்காலிக கொட்டாய்கள் அமைக்கப்பட்டிருக்குதுங்க. பக்தர்களுடைய பாதுகாப்புக்காக திருவிழா காலத்தில் 700க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் அமர்த்தப்பட்டிருக்கிறாங்க. சூரசம்ஹாரம் நடைபெறக்கூடிய அன்றைய நாளில், அதாவது 27/10/2025 தேதி பார்த்திங்கன்னா 4600 போலீசார் பார்த்திங்கன்னா பாதுகாப்பு பணியில் ஈடுபட இருக்கிறாங்க. கடற்கரை பகுதியில் போலீசார் கண்காணிக்கக்கூடிய வகையில் அங்கங்கே பார்த்திங்கன்னா கண்காணிப்பு கோபுரங்கள் அமைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் அங்கங்கே பார்த்திங்கன்னா கண்காணிப்பு கேமராக்களும் பொருத்தப்பட்டிருக்குதுங்க.
மேலுமே பார்த்தீங்கன்னா கோவில் வளாகம் மற்றும் கடற்கரையில் தற்காலிக மின்விளக்கு கோபுரங்களும் அமைக்கப்பட்டிருக்குது. கடலில் புனித நீராடக்கூடிய பக்தர்கள் ஆழமான பகுதிக்கு செல்லாத வகையில் கடலில் தடுப்பு மிதவைகளும் போடப்பட்டிருக்குது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. கந்த சஷ்டி விரதம் தீபாவளி முடிந்த பிறகு வரக்கூடிய 6 நாட்கள் நடைபெற இருக்குதுங்க. திருச்செந்தூரில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டாலும் மற்ற தலங்களில் பார்த்தீங்கன்னா சிறப்பாக கொண்டாடப்படுங்க. எந்த வினையானாலும் கந்தன் அருள் இருந்தால் வந்த வழி ஓடிவிடும் என்பது ஆண்டவருடைய வாக்காகுங்க. அந்த ஆறுமுகனுக்கு உரிய விரதங்களில் ரொம்பவே முக்கியமான விரதமாக சொல்லக்கூடியதாங்க இந்த மகா கந்த சஷ்டி விரதமாகும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் வேணுங்கிறவங்க கந்த சஷ்டி விரதம் இருந்தாங்கன்னா முருகப்பெருமானே அவர்களுக்கு குழந்தையாக பிறப்பார் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கையாகவும் இருந்துட்டு வருதுங்க. இதைத்தான் சஷ்டியில் இருந்தால் அகப்பை, அதாவது கருப்பையில் வரும் என்பது பழமொழியாகவும் சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா முசுகுந்த் சக்கரவர்த்தி வசிஷ்ட முனிவருடன் இந்த விரதத்தை பற்றி கேள்விப்பட்டு கடைபிடித்து பெரும் பயன் அடைந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. முனிவர்கள், தேவர்கள் போன்றோரும் இந்த விரதத்தை கடைபிடிச்சிருக்கிறாங்க. அதனால பெரும் பயனும் அடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி நாள் முதல் சூரசம்ஹாரம் வரையிலான காலத்தில் பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க ரொம்பவே எளிமையான உணவை தாங்க சாப்பிட வேணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா விரத நாளில் பக்தர்கள் சைவ உணவாக இருந்தால் போதும் அப்படின்னு பலகாரங்களை எல்லாம் சாப்பிடக்கூடாதுங்க. இந்த கந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க ரொம்பவே எளிமையான உணவை சாப்பிட்டு முருகப்பெருமான மனதார நினைத்து வழிபட்டுட்டு வந்தாங்கன்னாவே முழு பலனையும் பெற முடியுங்க. கந்த சஷ்டி விரதம் இருக்கக்கூடியவங்க மதியம் உச்சி வேளையில் ஒரு பொழுது மட்டும் பச்சரிசி உணவு தயார் செய்து சாப்பிட வேணும். அது ரொம்பவே நல்லதுங்க. விரத காலத்தில் காலை மற்றும் இரவு நேரத்தில் பால், பழங்கள் மட்டும் சாப்பிடலாங்க. ஆனால் வயதானவங்க, நோயாளிகள் போன்றோர் விரதத்தின் போது அவரவர் உடல்நிலையை பொறுத்து அவர்கள் எளிமையான உணவுகளை சாப்பிடலாங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா காலை மாலை என 2 நேரத்திலையுமே குளிக்க வேணுங்க. மாலை வழிபாட்டின் போது அவசியமாக கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்ய வேணுங்க. இல்லைன்னா கேட்கவாவது வேணுங்க. 6 நாட்களும் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வர வேணும். மேலுமே கந்த புராணத்தை கேட்பது இந்த காலத்தில் ரொம்பவே நல்லதுங்க. மலை கோவிலாக இருக்கும் வகையில் காலையிலும் மாலையிலும் முருகப்பெருமானுக்குரிய துதிகளை மனதில் நம்ம ஜெபிக்க வேணுங்க. கிரிவலம் வருவது ரொம்பவே நல்லதுங்க. சூரசம்ஹார நாளில் அதிகாலையில் எழுந்து பக்தர்கள் குளித்துவிட்டு அவரவர் வழக்கப்படி நெற்றிக்கு விபூதி, சந்தனம், குங்குமம் வைத்து கொள்ள வேணுங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையில் வழக்கமான இடத்துல திருவிளக்கை நீங்கள் ஏற்றி வைக்க வேணும். உங்களுடைய குலதெய்வத்தை மனதார நீங்கள் கும்பிட வேணும். அதற்கு பிறகு கந்த சஷ்டி விரதத்தின் பலன் கிடைக்க அருள வேணும் அப்படின்னு பிள்ளையாரிடம் நீங்கள் மனதார வழிபட வேணுங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய முருகருடைய படம் இல்லைன்னா சின்ன முருகன் விக்கிரகத்தை எடுத்து கைகளில் வைத்துக்கொண்டு ஆறு முகனை அகம் ஒன்றி கும்பிட்டு அன்போடு நீங்கள் எழுந்தருள வேணுங்க. அதுக்கு பிறகு உங்களுடைய வசதிக்கு ஏற்றபடி சந்தனம், குங்குமம், ஜவ்வாது போன்றவற்றால் முருகனுடைய படம் இல்லைன்னா விக்கிரகத்திற்கு பொட்டு வைத்து பூ போட்டு நீங்கள் அலங்காரம் செய்ய வேணும். பூஜைக்கு உரிய இடத்துல நீங்கள் கோலம் போட வேணுங்க. அதன் மீது விக்கிரகம் இல்லைன்னா முருகருடைய படத்தை வைத்து நீங்கள் தீபம் ஏற்றி வைக்க வேணுங்க. பிறகு ஊதுபத்தி, சாம்பிராணி போன்றவற்றை நீங்கள் ஏற்றி வச்சு நறுமணம் கமல செய்ய வேணுங்க. மனம் முழுவதும் அந்த மயில் வாகனனையே நினைத்தபடி கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், கந்தர் அனுபூதி, சுப்பிரமணிய புஜங்கள் போன்றவற்றை உங்களுக்கு தெரிஞ்ச துதிகளெல்லாம் நீங்கள் பாராயணம் செய்ய வேணுங்க. இல்லைன்னா கேட்கவாவது அன்றைய நாளில் செய்ய வேணுங்க. எதுவுமே முடியாதுன்னு சொல்லக்கூடியவங்க கந்தா சரணம், முருகா சரணம், கார்த்திகை பாலா சரணம், உங்களுக்கு எது தெரிஞ்சதோ அந்த சரணங்களை சொல்லுங்க. அருணகிரிநாதர் முருகப்பெருமானுக்கு உரிய சஷ்டி விரத நாளில் முடிஞ்ச வரைக்கும் ஓம் முருகா என்று உச்சரிப்பது பலவிதமான நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்குங்க. நீங்கள் இந்த வழிபாடு முடிந்த பிறகு தீப தூப ஆராதனை காட்டி உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியத்தை படைத்து வழிபாடு செய்யலாங்க. உங்களால் முடிஞ்சது பாலும் பழமாக இருந்தாலும் போதுங்க, முருகப்பெருமான் ஏற்றுக்கொள்வார். அன்றைய நாளில் பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் முருகப்பெருமான் சூரனை வதம் செய்த கோலத்தை தரிசனம் செஞ்ச பின்னாடி திருச்செந்தூர் கடலில் நீராடுவாங்க. மற்ற ஊர்களில் அவரவர் வீட்டிலேயோ இல்லைன்னா மற்ற நீர்நிலைகள்லேயோ கூட நீங்கள் நீராடுவது ரொம்பவே முக்கியமானதாக சொல்லப்படுதுங்க. அன்று இரவு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் நீங்கள் தரிசனம் செஞ்சு முடிஞ்சால் மாவிளக்கு போட்டு தரிசனம் செய்யுங்க. மேலுமே பச்சரிசி சாதம் சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாங்க. வேறு சிலர் பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த நாள் முருகன் கோவிலில் நடக்கக்கூடிய பாவாடை நெய்வேத்தியத்தை தரிசனம் செஞ்ச பின்னாடி தாங்க உணவு சாப்பிட்டு தங்களுடைய விரதத்தை நிறைவு செய்வாங்க. வேலவன் அருள் மனப்பேறு, மகப்பேறு, நல்வாழ்வு, ஆரோக்கியம், ஆயுள், புகழ், செல்வம் என்று நீங்கள் வேண்டிய யாவும் நிச்சயமாக கிடைக்குங்க. நிம்மதி, சந்தோஷம், உற்சாகம் வாழ்க்கையில் நிறையுங்க. நம்முடைய பிறவிப்பிணி நீங்கி முருகன் அருள் எப்பொழுதுமே நமக்கு துணையாக இருக்குங்க. 6 என்ற எண் முருகப்பெருமானுடன் மிக நெருங்கிய தொடர்புடைய எண்ணாகுங்க. அவனது திருமுகங்கள் 6 ஆகுங்க. கார்த்திகை 6 பெண்களால் வளர்க்கப்பட்டால் முருகப்பெருமான். அவரது மந்திரம் 6 எழுத்தாகுங்க. நம குமராய அல்லது சரவணபவ ஆகுங்க. அவருடைய இருப்பிடம் அறுபடை வீடுகள். அவனுக்குரிய விரத நாட்களில் சஷ்டி விரதம், மகா கந்த சஷ்டி, 6ஆம் நாள் சூரசம்ஹாரம் என இப்படிப்பட்ட பல விசேஷங்கள் 6 முகனுடன் தொடர்புடைய சஷ்டி என்பது வளர்ப்பிறை இல்லைனா தேய்பிறையின் 6ஆம் நாள் ஆகுங்க. இதற்கு சஷ்டி திதி என்று பெயராகுங்க. இந்த திதிக்கு நாயகனாகவும் இத்திதியை குறித்த விரதத்திற்கு முக்கிய தெய்வமாகவும் விளங்குபவர் முருகப்பெருமான் ஆவாருங்க. சுப்பிரமணியரோட மாலா மந்திரத்தில் சஷ்டி பிரியா என்னும் மந்திரம் இடம்பெற்றிருக்குதுங்க. சஷ்டி என்னும் திதியில் விருப்பம் இருக்கக்கூடியவன் என்றும் சஷ்டி தேவியை விரும்புபவன் என்றும் இதற்கு பொருளாகுமாங்க. ஒரு நாளைக்கு உரிய 6 கால வழிபாடுகள் ஆறாவதாக இருக்கக்கூடியது அர்த்த ஜாம பூஜையாகுங்க. சஷ்டிபதி என்றால் இந்த வேளையில், அதாவது அர்த்த ஜாமத்தில் செய்யக்கூடிய வழிபாட்டின் முக்கியம் விருப்பம் கொள்பவன் என்று பொருளாகுங்க. திருவிடைக்கழி திருத்தலத்தில் குரமரத்தடியில் முருகன் பூஜித்த பத்ர லிங்கத்துக்கு தினமும் அர்த்த ஜாமத்தில் முதலில் பூஜை நடைபெறுங்க. அதற்கு பிறகு மூலஸ்தானத்தில் வழிபாடு செய்யப்படுதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.